Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய போர், இரவு முழுக்க நடந்திருக்கக்கூடிய தாக்குதல், ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான் சொல்லி நேற்று இரவு முழுக்க இந்த பகுதிகள் எல்லாமே இருள்ல மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அங்க மக்கள் எல்லாம் அடுத்து என்ன நடக்குமோ, நம்ம மேல ஏதாவது தாக்குதல் நடந்துருமோன்னு சொல்லி மக்கள் நேற்று இரவு முழுக்க தூக்கம் இல்லாம அவங்களோட இரவுகளை கடந்து இருக்கக்கூடிய நேரத்துல இங்க இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் பல்வேறு வகையான செய்திகளை வச்சுக்கிட்டு அதுல பல போலி செய்திகளை போட்டுக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் டிஆர்பிகளுடைய ரேட்டுகளை உயர்த்துறதுக்கு தான் அவங்களுடைய கவனங்கள் ரொம்ப மும்முரமா செயல்பட்டு இருக்காங்க. இந்த போருடைய நேரத்துல கூட இந்த போர் நடந்தா மக்களுக்கு தானே பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற அந்த அக்கறை கூட இல்லாம டிஆர்பியை உயர்த்துகிறது எப்படி அப்படிங்கிறதுல மட்டுமே பல மீடியாக்கள் இங்க கவனமா இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நேற்று மதியம் வரைக்கும் பார்த்தோம். நேற்று மதியம் வரைக்கும் பாகிஸ்தான் ஒரு பதினஞ்சு ட்ரோன்கள் இந்தியா மேல தாக்குதல் நடத்தினாங்க. இந்திய ராணுவம் உடனடியாக அந்த பதினஞ்சு ட்ரோனுங்களுமே இடைமறிச்சு அந்த தாக்குதலை முறியடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று மாலைக்கு மேல கிட்டத்தட்ட நைட்டு ஒரு எட்டே முக்கால் மணி இருக்கும், எட்டே முக்கால் டு ஒரு ஒன்பது இருபது இந்த இடைப்பட்ட நேரத்துல பாகிஸ்தானுடைய தரப்புல இருந்து பல ட்ரோன் தாக்குதல் இந்தியாவை நோக்கி வந்தது. குறிப்பா அந்த எல்லையோர பகுதிகளா இருக்கக்கூடிய ஜம்முடைய பகுதிகள் ஜம்முடைய பகுதிகள் பஞ்சாபுடைய Pathankot டுடைய பகுதிகள், ராஜஸ்தானுடைய ஜெய்சல்மாருடைய பகுதிகள், இது மாதிரி எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகள் பல இடங்கள்ல பாகிஸ்தான்ல இருந்து பல ட்ரோன்கள், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்தது. ஆனா இந்திய ராணுவம் உண்மையால மிகச்சிறந்த ஒரு பணியை செஞ்சாங்க. இந்திய ராணுவத்தை முழுமையா பாராட்டலாம். அவங்கள இந்திய ராணுவ கையில இருக்கக்கூடிய அந்த S four hundred அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நவீன இடைமறிப்பு சாதனம், இதை வச்சு முழுக்க முழுக்க பாகிஸ்தான் தரப்புல இருந்து என்னென்ன ட்ரோன்கள் அவங்க மூலியமா விமானங்கள் வந்தது, ஜெட்டுகள் வந்தது, இது எல்லாத்தையுமே ஒண்ணும் கூட மிச்சம் இல்லாம எல்லாமே வானத்திலே அடிச்சு முடிச்சு ஒட்டு மொத்தமா துவம்சம் பண்ணி பாகிஸ்தானுடைய அத்தனை முயற்சிகளுமே முறியடிக்கக்கூடிய ஒரு இடத்துல நேற்று இந்திய ராணுவம் ரொம்ப சிறப்பா செயல்பட்டாங்க. இதுல எந்த அளவுக்குன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தானுடைய அதிநவீன ஆயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் ஏர்கிராஃப்ட், அதுக்கப்புறம் ஜேஎஃப் ஜேஎஃப் செவன்டீன் ஜெட் வச்சிருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய அதிநவீன ஆயுதம், பவர்ஃபுல் வெப்பன் சொல்லுவாங்க. ஆனா அது மூலியமாவும் தாக்குதல் நடத்தும் போது இந்திய ராணுவம் அதையுமே சேர்த்து அடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. அது வந்த எந்த ஒரு ஜெட்டுமே எந்த ஒரு ட்ரோனுமே அவங்க திரும்பி போக முடியாத அளவுக்கு எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கக்கூடிய அளவுக்கு இந்திய ராணுவம் மக்களுடைய பாதுகாப்புல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நேற்று அந்த நிகழ்வுல பார்க்க முடிஞ்சது. அந்த நைட் முழுக்க நடந்த தாக்குதல், அந்த இரவு நேரத்துல ஏதோ சின்ன சின்ன பட்டாசுகள் மாதிரி அந்த இடத்துல வந்திருந்தது. சின்ன சின்ன பட்டாசுகள் மாதிரியும் எரி நட்சத்திரங்கள் மாதிரி அந்த இடத்துல வரும்போது எல்லாத்தையுமே இந்திய ராணுவம் அடிச்சு காலி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு போர் பதட்டம் ஏற்பட்ட பிறகு இப்ப மக்களுடைய பாதுகாப்புக்காக எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நேற்று இரவு முழுக்க மின்தடை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. எல்லா இடங்கள்லயுமே மின்தடை ஏற்படுத்தப்பட்டு குறிப்பா ஜம்மு டோட்டலாவே நேற்று இரவு முழுக்க ஜம்மு முழுக்க மின்தடை ஏற்பட்டு ஃபுல்லா கரண்ட் ஃபுல்லா ஆஃப் பண்ணியாச்சு. பல இடங்களில் நெட்வொர்க் கூட கிடைக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்புக்காக முழு மின்தடை ஏற்படுத்தப்பட்டது. அப்புறம் பஞ்சாபுடைய பகுதி, ராஜஸ்தானுடைய பகுதி, சண்டிகருடைய சில பகுதிகள் சொல்லி இப்படி எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளில் நேற்று முழுக்க மின்தடை ஏற்பட்டு முழு இருட்டு அந்த இடத்துல ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுல ஒரு பதட்டத்திலையும் பீதியிலுமே அந்த மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இப்போ ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்குது, பஞ்சாப் வெர்சஸ் டெல்லி அந்த இடத்துல மேட்ச் நடக்கும்போது அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போதே பாதியிலே மேட்ச் ஏதோட்டு நிறுத்துங்க, போர் பதட்டம் பெரிய அளவுல ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு நேற்று பதட்டம். அந்த ஐபிஎல் மேட்சை முடிச்சுட்டு அங்கிருந்து வந்திருந்த பல வெளிநாட்டை சேர்ந்தவங்க அங்கிருந்து வீடியோ எடுத்து அனுப்புறாங்க, ஏதோ போர் வருதான், அவசரமா மேட்சே பாதியில நிறுத்த சொல்றாங்க, எங்களுக்கு பதட்டமா இருக்கு, எங்க போறதுன்னு தெரியல, பிளைட் வேலை இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லி பெரிய பதட்டத்தோட அந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல இருந்து அவங்க வெளியில போறாங்க. போயிட்டே இருக்கும் போதே அங்க பட்டு பட்டு பட்டுன்னு எல்லா லைட் ஆஃப் ஆகக்கூடிய காட்சிகள் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்தோம்னா பஞ்சாபுடைய Amritsar ல இருக்கக்கூடிய பொற்கோவில், சீக்கியர்களோட முக்கியமான ஒரு கோயில். அந்த பொற்கோவில்ல இருக்கக்கூடிய விளக்குகள் அப்படிங்கிறது அப்படியே நைட்டு முழுக்க வண்ணமயமா காட்சி அளிக்கும். அந்த லைட் எப்பவுமே இரவுல அவங்க ஆஃப் பண்ணது வழக்கமே, சரித்திரமே கிடையாது. ஆனா அந்த விளக்குமே நேற்று இரவு அணைக்கப்பட்டது. அதை பார்க்கும்போது தான் எந்த அளவுக்கு ஒரு போர் பதட்டம் அப்படிங்கிறது நேற்று அந்த இடத்துல தான் பார்க்க முடிஞ்சது. அப்படியே நல்ல லைட்டு விலங்காரங்களோட அலங்காரங்களோட அவ்வளவு அழகா இருந்துட்டு இருந்தது. திடீர்னு பட்டு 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 பட்டுன்னு எல்லா விளக்குகளும் அணையிறதை பார்க்கும்போது தான் எந்த அளவுக்கு ஒரு போர் பதட்டம், எல்லையோரத்துல இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு ஒரு பதட்டத்துல இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இங்க பல பேருமே இந்த எந்த ஒரு பதட்டமுமே இல்லாம அந்த போர் வந்துருச்சுன்னு ஒரு ஹாப்பி மூடுக்கும், இது மூலியமா எனக்கு ஒரு டிஆர்பி ஏறும் அப்படின்ற அந்த மூட்ல தான் இருக்கிறாங்களே தவிர அந்த எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றத இங்க பல பேர் யோசிக்கவே தவறிடுறாங்க. இப்போ பஞ்சாப் அரசு சார்பில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அடுத்த மூணு நாளைக்கு அடுத்த மூணு நாளைக்கு எல்லா கல்வி நிறுவனங்கள், பள்ளி கல்லூரி எல்லா கல்வி நிறுவனங்களுமே அடுத்த மூன்று நாளைக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி பஞ்சாப் அரசு சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா நேற்று இரவு பார்த்தோம்னா டெல்லி இந்தியா கேட், இந்தியா கேட்டோட பகுதிகளில் காவல்துறை நேற்று ரோந்து வந்திருந்தாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போயிருங்க, இந்த மாதிரி போர் பதட்டமான சூழல் இருக்குது, டக்கு டக்கு டக்குன்னு வீட்டுக்கு போங்க, எல்லாம் பாதுகாப்பான இடங்கள்ல இருங்க, யாரும் தேவையில்லாம வெளியில வர வேணாம், ஒரு சேஃபான இடங்கள்ல இருங்கன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்ப எல்லையோரங்கள்ல இருந்து வரக்கூடிய பல வீடியோக்கள் பார்க்க முடியுது. பூஞ்ச் மாதிரியான பகுதிகளில் இருந்து வரக்கூடிய வீடியோக்கள், அந்த எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்பான இடங்களுக்கு வண்டியை பிடிச்சி, லாரியை பிடிச்சி, பஸ்ஸை பிடிச்சி அவங்க எல்லாம் கிளம்பி போகக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்க முடிஞ்சது. இப்ப நேற்று இரவு முழுக்க அங்க இருட்டா இருக்கக்கூடிய நேரத்துல எந்த ஒரு வெளிச்சமுமே கிடையாது. பல இடங்கள்ல ஒரு குட்டி குட்டியா ரெட் கலர்ல பிளாஷ் லைட் மட்டும் அங்கங்க சில அடையாளங்களுக்காக ரெட் லைட் பிளாஷ் லைட் மட்டும் போடப்பட்டிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. சரி, இப்போ பாகிஸ்தானுடைய தரப்புல இருந்து இப்ப ஏற்பட்ட ட்ரோன் தாக்குதல், ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல அந்த தாக்குதல் நடந்துட்டு இருந்தது. அப்ப இப்ப ஏற்பட்ட தாக்குதல் நடந்தோடனே அதுக்கப்புறம் தான் இந்தியா தன்னுடைய பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையில இந்தியாவுடைய சார்புல இருந்து தரமான பதிலடி, இந்தியாவுல நம்ம இந்திய ராணுவம் கையில எந்த அளவுக்கு நம்ம அதிநவீன ஆயுதங்கள் வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுமே நேற்று இரவு தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
சர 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 சரன்னு அப்படி அந்த ராக்கெட் மழைகள் மாதிரி அந்த இடத்துல போயிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. பாகிஸ்தானுடைய Islamabad வரைக்கும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய கராச்சி வரைக்கும், கராச்சியோட துறைமுகம் பகுதிகளெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டதா செய்திகள் வந்தது. இப்படி பாகிஸ்தானுடைய முக்கிய பகுதிகளில் இந்தியாவுமே பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பதில் தாக்குதல் அந்த ஸ்பாட்லேயே பதிலடி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி. அப்போ ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில இந்த போர் உருவாயிருக்கிறதால இந்த ரெண்டு நாட்டுடைய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வோட அந்த மக்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு நாடுகளும் தாக்குதல் நடத்தும் போது இந்த ஏரியால இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் பெரிய அளவுல அவங்களுடைய பாதிப்பு. செல்வ நிலையில இருக்கிறவங்க அவங்க ஏதாவது ஒரு செல்வ நிலையில எங்கேயோ போய் சேஃப் ஜோனுக்கு போயிருவாங்க. ஆனா ஏழ்மையான மக்கள் எங்க போவாங்க? அதுதான் இங்க பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்குது. அதனாலதான் போர் எதற்குமே தீர்வு கிடையாது. ஒரு போர் உருவானா அங்க பாதிக்கப்படுறது ஏழ்மை மக்கள், அடித்தட்டு மக்கள் தான் பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணமே அதுதான். கமலஹாசன் ஒரு கவிதையில சொல்லுவாரு, இங்கு யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள் அப்படின்னு சொல்லி. அதாவது போர்னு ஏற்பட்டு ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில போர்னு ஏற்பட்டு ரெண்டு பக்கமும் தாக்குதல் நடத்தினா அங்க இறந்து போறது என்ன அப்பாவி மக்கள் தான், சாமானிய அடித்தட்டு மக்கள் தான். அப்ப அங்க இருக்கும்போது யார் இறந்து போனாலும் அங்க பறி போறதும் ஒரு உயிர் தான், அங்க பாதிக்கப்படுறதும் ஒரு குடும்பம் தான், அங்கேயும் ஒரு தாய் அழதான செய்வா அப்படின்னு சொல்லி. அதனால இந்த போர் இது எதற்குமே தீர்வு கிடையாது. போர் இல்லா ஒரு சூழல் உருவாகி ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில பேச்சுவார்த்தை நடத்தி கண்டிப்பா உலக நாடுகளை இதுல தடையிட்டு போர் இல்லாத ஒரு சூழல் உருவாக்கணும் அப்படிங்கறத இங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது. ஏன்னா போரை எதிர்கொள்ளக்கூடிய வலிமை கண்டிப்பா இரு நாடுகளுக்குமே கிடையாது. இன்னைக்கு நம்ம கையில ஆயுதங்கள் இருக்கலாம், ஆனா இந்த போர் அடுத்த கட்ட நிலைமைக்கு போய் போர் அடுத்த அப்டேட்டுக்கு போயிருச்சு அப்படின்னா திரும்ப அடுத்த ஆயுதங்கள் வாங்கணும். அதுக்கான வலிமை நம்ம கையில இருக்கா? பாகிஸ்தான் கையில இருக்கா? பாகிஸ்தான் இப்போ சோத்துக்கு வழி இல்லாத ஒரு நிலைமையில கிடக்கூடிய நாடு. அப்போ இப்ப ஏற்பட்ட போர் சூழல் உருவானா இது ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடிய நாடுகளுக்கு வேணா பிரயோஜனமா இருக்கும், அவங்களுக்கு லாபமா இருக்குமே தவிர இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுக்குமே இது பயனுள்ளதா இருக்காது. இன்னைக்கு காலையில மார்கண்டேய கட்ஜு ஒரு ட்வீட் ஒன்று எழுதியிருக்கிறாரு. போரை வாங்கக்கூடிய சக்தி இந்தியாவுக்கும் கிடையாது, பாகிஸ்தானுக்கும் கிடையாது. ஏன்னா இரண்டுமே ஏழ்மையான நாடுகள். இந்த ரெண்டு நாடுகள்லையுமே இன்னும் கல்வியோ பொருளாதாரமோ அத்தியாவசிய உணவுக்கான ஏற்பாடோ வேலை வாய்ப்புகளோ இது எதுவுமே சரியாத இல்லாத ஒரு சூழல்ல இந்த நாடுகள்ல போர் ஏற்பட்டது அப்படின்னா இந்த போருக்காக வெளிநாடுகள்ல அதிநவீன ஆயுதங்கள் வாங்கணும். அந்த ஆயுதங்கள் மிகவும் விலை உயர்ந்த ஆயுதங்களா இருக்கும். அந்த ஆயுதங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவும் செல்வந்த நாடு கிடையாது, பாகிஸ்தானும் செல்வந்த நாடு கிடையாது. இந்த போரினால ரெண்டு நாடுகளுடைய பொருளாதாரமும் மக்களும் தான் பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. இதுல யாருன்னா இரு ஆட்சியாளர்கள், அவர் மார்க்கண்டேய கட்சி ஒரு வேர்டை யூஸ் பண்றாரு, இரு ஆட்சியாளர்கள் தங்களுடைய இருப்புகளை தக்க வைக்கிறதுக்காக இந்த போரை விரும்பலாமே தவிர சாமானிய மக்கள் கண்டிப்பா இந்த போரை விரும்பக்கூடாது. இதனால அப்பாவி மக்கள் தான் இங்க பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி மார்க்கண்டேய கட்ஜு சரியான நேரத்துல ஒரு விஷயத்தை எழுதியிருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல சில மீடியாக்கள் பொறுப்பா இருக்க வேண்டியது இங்க மீடியாக்கள் தான். ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் நம்ம சொல்றோம் இல்லையா? காரணம் மக்களுக்கு சரியான செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை பதட்ட நிலையில வைக்கக்கூடாது, மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் மீடியாவுடைய பொறுப்பா இருந்துட்டு இருக்கணும். ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தந்தி டிவி, பாலிமர் டிவி மாதிரியான பல மீடியாக்கள், நான் இதை பத்தி அடுத்து தனியா ஒரு வீடியோ போடுறேன், எப்பேற்பட்ட செய்திகள் போடுறாங்க, அதுல எத்தனை போலியான செய்திகள் போடுறாங்கன்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி நம்ம தனியா அடுத்து ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
அதுல பார்த்தோம்னா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம அவங்களுக்கு தனி ஒரு உலகம். இப்ப தந்தி டிவி எல்லாம் பார்த்தோம்னா தனி ஒரு உலகம். அவன் தனியா ஒரு பாகிஸ்தானை தூக்கிட்டு வந்து போட்டு மொங்கு மொங்குன்னு போட்டு மொக்கிட்டு பாகிஸ்தான் அழிச்சிட்டோம், இரவு முழுக்க தாக்குதல், தலைகள் உருண்டது, பாகிஸ்தான் பிரதமர் பதுங்கு குழியில போயிட்டாருன்னு சொல்லி தந்தி டிவி ஒரு தனி உலகத்திலே அவங்களுக்குள்ள ஒரு செய்தியை போடுறாங்க. இதுல பார்த்தோம்னா நேத்து ஒரு ஒரு இது கராச்சி துறைமுகமே அடிஞ்சு நாசமா போயிருச்சுன்னு ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் தந்தி டிவியில காட்டுறாங்க. ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்தோம்னா அது என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்துல அமெரிக்கால பென்சில்வேனியால ஒரு விமான விபத்து நடந்துச்சு, அதோட ஃபுட்டேஜ். அப்போ பென்சில்வேனியா அமெரிக்காவில் நடந்த ஒரு தாக்குதல் எடுத்து அதை கொண்டு வந்து பாகிஸ்தான் தாக்குதல், இந்தியா அப்படி செஞ்சிருச்சு இப்படி செஞ்சிருச்சுன்னு சொல்லி தன்னுடைய டிஆர்பியை மட்டும்தான் பாக்குறாங்களே தவிர இங்க எல்லையோரத்துல இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்ன? பஞ்சாப் மூணு நாளைக்கு லீவ் விடுறாங்க. பஞ்சாப் அந்த இருட்டுல, அதாவது பொற்கோவில்ல விளக்குகளே அணைக்கப்படாது, அந்த பொற்கோவிலோட விளக்குகள் அணைக்கப்படுறாங்கன்னா அந்த பஞ்சாப்ல வாழக்கூடிய மக்களோட நிலைமை என்ன? ஏன்னா பஞ்சாப் தான் எல்லையோரங்கள்ல பெரிய அளவுல தன்னுடைய நிலங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு மாநிலம். அப்ப பஞ்சாபுடைய மக்களோட நிலைமை எப்படி இருக்கும், அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், இதை பத்தி எதையுமே சிந்தனை இல்லாம தன்னோட டிஆர்பி மட்டுமே முக்கியம் அப்படின்னு செயல்பட்டு இருக்காங்க. அதனால சோசியல் மீடியாவில கருத்து தெரிவிக்கக்கூடிய, நீங்க Facebookல எழுதக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும், வாட்ஸ்அப்ல செய்திகள் பகிரக்கூடிய நபரா இருந்தாலும் உண்மை செய்திகளை தயவு செஞ்சு பகிருங்க. நீங்க எழுதக்கூடிய உங்க ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்கு. ஏன்னா இந்த போர் நடந்தா கண்டிப்பா பறி போறது அப்பாவி உயிர்கள் தான் அப்படிங்கிற அந்த பொறுப்பை உணர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு சோசியல் மீடியாவுடைய நகர்வுகளையும் முன்னெடுத்து வைக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.